மனுக்களுக்கு 30 நாட்களில் பதிலளிக்காவிட்டால் அபராதம் விதிக்கப்படும் என நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். அரசாணையை சுட்டிக்காட்டி தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணாவிடம் தகவல்களை கேட்கலாம். கிருஷ்ணா, தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது?
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் இன்று வழக்குகள் விசாரணைக்கு துவங்குவதற்கு முன்பாக வழக்கறிஞர் ஒருவர் முறையீடு ஒன்றை முன்வைத்தார். அதில் அரசுக்கு அளித்த விண்ணப்பத்தை பரிசீலிக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள பொதுநல வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர் முன்வைத்திருந்தார். அப்போது தலைமை நீதிபதி KR Sriram அரசுக்கு அளிக்கக்கூடிய விண்ணப்பங்கள் மீது 30 நாட்களுக்குள் முடிவெடுத்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு பதிலளிக்குமாறு அரசாணையானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்திருக்கிறார். ஆனால் இந்த அரசாணையின்படி 30 நாட்களுக்குள் விண்ணப்பங்களை பரிசீலிக்காததால் ஏராளமான பொதுநல வழக்குகள் தாக்கல் செய்யப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாளை பொதுநல வழக்குகள் விசாரணைக்கு வரக்கூடிய நிலையில் 30 நாட்களில் விண்ணப்பங்களை பரிசீலிக்கப்படவில்லை என்றால் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்களுக்கு 25,000 ரூபாய் அபராதம் விதிக்க நேரிடும் எனவும் தலைமை நீதிபதி எச்சரித்திருக்கிறார். இந்த விவகாரத்தை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரனும் நீதிபதி முன்பாக உறுதியளித்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.